எல்லா இடத்துலையுமே மாரியம்மன் பண்டிகை நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாரியம்மன் சாமிங்களுக்கு மட்டும் கம்பம் நடும்போதும் சரி, கம்பம் பிடுங்கும் போதும் சரி, சத்திகரவம் தூக்கும் போதும் சரி, சத்திகரவம் இறக்கும் போதும் சரி, சாமி கோயில் விட்டு கிளம்பும் போதும் சரி, கோயிலுக்கு வந்து நிற்கும் போதும் சரி, எல்லா இடத்துலையும் அது போய் நிற்கிற இடத்துல எல்லாம் ஆடு வெட்டுவாங்க. எல்லா ஊர்லேயும் இது நடக்குது. அதுவும் ஆடு வெட்டுறவங்கள பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல இவங்க ஆடு கொடுக்கணும், அந்த இடத்துல அவங்க ஆடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன்னு நான் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, மாரியம்மன் சாமி முதல் அடி கால் எடுத்து வைக்கும் பொழுதே ரத்தத்தில் தான் எடுத்து வைக்குமா. மாரியம்மன் சாமி ஒரு ஆக்ரோஷமான சாமி. இது வந்து வாழ வச்சு குடும்பத்தை வாழ வச்சு பேர் எடுக்கிற சாமி இல்லை, குடும்பத்தை அழித்து பேர் எடுக்கிற சாமி. ஒரு பயப்பட தகுந்த ஒரு சாமி. ஊர் எல்லைக்குள்ளே, அந்த எல்லைக்குள்ளே எந்த தப்பு நடந்தாலும் தட்டி கேட்குற முழு உரிமையும் அந்த மாரியம்மன் சாமிக்கு மட்டும்தான் இருக்கும். பொய் சத்தியம் பண்ணுறது, அடுத்த குடும்பத்தை கெடுத்துறது, கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டு ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுற தப்புங்களை அந்த சாமி ஒத்துக்கவே ஒத்துக்காது. அந்த குடும்பத்தையே அழித்து நாசம் பண்ணிவிடும். இதுங்க வந்து அம்மா போடுறது முதல் கொண்டு அழித்து பேர் எடுக்கிற சாமி தானே தவிர வாழ வச்சு பேர் எடுக்கிற சாமி மாரியம்மன் சாமி இல்லை. ஆக்ரோஷமான சாமிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் திருமண பக்கமெல்லாம் அதுக்கு ரத்தம் ரத்த ரத்த காவு அதுதான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் ஊர் மாரியம்மன் சாமி எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.